வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வள்ளிகும்மியாட்ட நிகழ்ச்சி நமது குன்னத்தூர் புதூர் பகுதியில் நடைபெறுவது மிகவும் மகிழ்ச்சி. கடந்த வாரம் நடைபெற்ற அரங்கேற்ற நிகழ்வில் நமது சிவசக்தி சமூக சேவை சார்பாக சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு நிகழ்ச்சி இனிதாக நடைபெற்று முடிந்தது. தற்போது நமது பகுதியில் சிவசக்தி சமூக சேவையின் பங்களிப்போடு இன்று நாம் இந்த நிகழ்வில் பங்கேற்கிறோம் என்பதில் மிகவும் பெருமையாக உள்ளது. வள்ளிகும்மியாட்டம் என்பது நமது கொங்கு மண்டலத்தில் பாரம்பரிய கலை நிகழ்ச்சியான வள்ளிகும்மியாட்டம் மீண்டும் புத்துயிர் பெற்று நமது பகுதி பெண்கள் ஆர்வமுடன் பயிற்சி பெற்று வருகின்றனர். இப்பயிற்சியில் தினமும் ஈடுபடும் பெண்கள் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் வலிமை பெறுவதுடன் உடலில் இயற்கை மருத்துவத்தை போன்று செயல்பட்டு ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு இந்த வள்ளிகும்மி ஆட்டம் மிகவும் உதவியாக இருக்கிறது. அனைவரும் ஒன்று போல ஆடுவது மூளைக்கு சிறந்த பயிற்சியாகவும் குழந்தைகளுக்கு நினைவாற்றலை தூண்டுவதாகவும் அமைகிறது. நமது பாரம்பரியமும் கலாச்சாரமும் உள்ள பெருமைகளை பாதுகாப்போம், நலமோடு வாழ்வோம். இனிப்புக்கு தேன், அன்புக்கு மனைவி, வாய்ப்புக்கு நன்றி.